Ithayakkani விஜயனின் வணக்கம். Ajithkumar முப்பத்தி மூணு வருடங்கள் ஆகிவிட்டது அவர் சினிமா துறைக்கு வந்து. அஜித் என்றால் அன்பு, அழகு, ஆதரவு, இந்த மூணு விஷயம் வந்து அந்த பெயருக்குள்ளே அடக்கம். அதாவது எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி அன்பு பாராட்டுறது. அந்த அழகு, அந்த அழகை வந்து எத்தனை வயசானாலும் எப்படி இருந்தாலும், அதாவது இது சால்ட் அண்ட் பெப்பர் அந்த அந்த லுக்கு, அந்த வெண்தாடி லேசாக தாடி வச்சு தாடி இல்லாமலும் எப்படி இருந்தாலும் அந்த அழகுங்கிறது அவர்கிட்ட மாறலை. காரணம்னா மனசு அழகாக இருந்தால் முகமும் அழகாக இருக்குங்கிறதுக்கு வந்து அஜித் ஒரு உதாரணம். அது எம்ஜிஆர், அதுக்கு உதாரணம் வந்து முன்னோடி வந்து எம்ஜிஆர். அந்த எம்ஜிஆரோட அடுத்து பார்க்கும்போது இந்த இன்றைக்கி வரைக்கும் அந்த இதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காரு. அதுக்காக அதுக்கான மெனக்கெடுதல், அதாவது தேவைப்பட்ட போது உடலை மெலிய வச்சார், தேவைப்பட்ட போது உடலை மெலிய வச்சார். திருப்பதி படத்தில் கொஞ்சம் மெலிஞ்ச தோற்றம் கொஞ்சம் பார்க்குறதுக்கு சிரமமாக இருந்தால் அடுத்த படங்களை அதை சரி பண்ணிக்கிட்டார், மோல்டு பண்ணிக்கிட்டார். இப்போ சமீபத்தில் வந்த படம் படங்களில் வந்து அவர் மறுபடியும் உடம்பை குறைச்சி திருப்பி வந்து ஒரு அழ ஒரு அழகான தோற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காரு. ஏதாவது அந்த உழைப்பு, அவருடைய ஈடுபாடு, அந்த உழைப்பு வந்து அந்த அதாவது ஸ்டார்டம்னு சொல்கிறாங்க இல்லையா, நட்சத்திர அந்தஸ்து, அந்த அந்தஸ்து எந்த உயரத்துக்கு போனால் கூட வந்து உழைக்கும் தன்மையில் வந்து அவர்கிட்ட எந்த விதமான குறைபாடும் கிடையாது. ஒரு படம் ஷூட்டிங்கு வந்து சமீபத்தில் வந்த படத்தில் வந்து ஷூட்டிங்கில் வந்து அஜர்பைஜானில் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. காரு வந்து ரோல் ஆகுது. காரு அவர் வந்து இத்தனைக்கும் பாதுகாப்பு விஷயங்களோட அவர் சீட்டில் உட்காந்து கட்டிக்கிட்டு எல்லாமே இப்போ இருந்தால் கூட அந்த ரோல் ஆகிறதுல வந்து அவரே நடிச்சிருக்காரு, அவரே இருந்திருக்காருங்கிறது வந்து நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயம். எந்த ஹீரோவும் அப்படி செய்ய மாட்டாங்க. அதாவது க்ளோஸ்அப்பில் அப்படி காமிச்சிட்டு லாங் ஷாட்டில் டோட்டலாகவே டூப்பை போட்டு எடுத்துருவாங்க, இல்லை டூப் இல்லாமல் கூட எடுப்பாங்க, அது வேறு. பட் அந்த அந்த டெடிகேஷன் அந்த டெடிகேஷன் வந்து அஜித்துக்கிட்ட ஆரம்பத்துலேருந்தே இருக்குது. அதாவது சினிமாவில் வந்து அதிகமான விழிப்புண் பெற்ற, அதிகமான காயங்கள் பட்ட ஒரு நடிகரில் முக்கியமானவர் வந்து அஜித். ஆரம்பத்தில் எத்தனை ஆப்ரேஷன் அவருக்கு கீழே விழுந்து அடிபட்டதுங்கிறப்ப முதுகில் வந்து பல முறை வந்து ஆப்ரேஷன் திருப்பி திருப்பி நடந்து நடந்து திருப்பி திருப்பி நடிச்சிருக்கார். திருப்பி திருப்பி வந்து அதே எஃபர்ட்ஸு, அந்த டூப் இல்லாமல் நடிக்கிறது, பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர்லேருந்து தொங்குறது, ட்ரெயினில் தொங்கிட்டு சண்டை போடுறது, இது எல்லாமே வந்து அவர் நேரடியாக கவனம் எடுத்துக்கொண்டு ஆனாலும் கேர்ஃபுல்லாக தான் பண்ணியிருக்கார். அந்த ரிஸ்க் எடுக்கிற அந்த துணிச்சல் வந்து அவர்கிட்ட இருக்கிறது பெரிய விஷயம். இன்னொன்று, ரசிகர்களை வந்து வேறு எந்த வகையிலையும் வந்து அவர் பயன்படுத்த விரும்பலைங்கிறது ஆரம்பத்துலேருந்தே ஒரு தெளிவாக இருக்கார்.
அதாவது தன் படங்களை ரசிக்கட்டும், தன்னுடைய நடவடிக்கைகள், பொது நடவடிக்கைகளை வந்து ரசிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவர் விட்டார வழியை அவங்கள வந்து நீ அதை செய்ய இதை செய்யணும் அவங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. அவங்களோட வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற விஷயங்கள், அவங்களுக்கு உதவி தேவைப்பட்டதுன்னா அவர் ஒரு இது மாதிரி ட்ரஸ்ட் மாதிரி வச்சுருக்காரு. அந்த ட்ரஸ்ட் மூலமாக உதவி பண்ணுறது வெளியே தெரியவே தெரியாது. எத்தனையோ பேருக்கு எவ்வளவோ உதவிகள் பண்ணியிருக்காரு, எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அந்த அந்த ஹெல்ப் பண்ண தொகையெல்லாம் கேள்விப்பட்டேன்னா பிரமிப்பாக இருக்கும். அப்படி வந்து இன்றைக்கி நடிகர்கள் இப்போ யாரும் அந்த அந்த அளவுக்கு செலவு பண்ணுறதுக்கு இல்லை, செலவு பண்ண மாட்டாங்க. ஆனால் அவர் செலவு பண்ணியிருக்கார், அவர் உதவி பண்ணியிருக்கார். படப்பிடிப்பில் அவரே சமையல் பண்ணுவார், பிரியாணி சிறப்பாக பண்ணுவார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அது அது மாதிரி அதாவது இந்த முப்பத்தி மூணு வருஷங்கிறது சும்மா ஏதோ வெறும் நம்பர் மட்டும் இல்லை, அது அஜித்தே சொல்லியிருக்காரு, வெறும் எண்ணி எண்ணிக்கை மட்டும் இல்லை, அது வந்து வாழ்க்கை. அந்த முப்பத்தி மூணுங்கிறது என்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு கட்டம், ஒரு பகுதி அப்படிங்கிற மாதிரி அஜித் சொல்லியிருக்காரு. இதில் என்னென்னா, ரேசிங், நடிப்பு அல்லாமல் ரேசிங், கார் ரேசிங்கில் வந்து அவர் கவனம் சொல்லி கார் ரேசிங்லேயும் வந்து நிறைய அடிபட்டிருக்காரு, நிறைய காயங்கள் பட்டிருக்கு. உயிருக்கு துணிஞ்சு, அது கார் ரேசிங்கிற சாதாரண விஷயம் இல்லை, உயிருக்கு துணிஞ்சு அதில் ஈடுபாடு கா காட்டுறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அது துணிஞ்சு பண்ணிகிட்டு இருக்காரு. அதை வந்து அந்த குடும்பம் ஏற்றுக்குது பாருங்கள். ஷாலினி அஜித்தும் சரி, குழந்தைகளும் சரி, அது அதாவது அவருடைய அந்த ஒரு முன்னேற்றத்திற்காக அந்த அந்த துணிச்சலை வந்து என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் வந்து வந்து அந்த அந்த குடும்பத்துக்கு உள்ள அந்த குடும்ப ஈடுபாடும் அதுவும் வந்து அஜித்துக்கு ரொம்ப பெரிய அளவில் இருந்திருக்கு. எங்கே போனாலும் ஷாலினி கூப்பிட்டு போகிறாரு. அந்த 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 மரியாதையும் அந்த அன்பும் வந்து வெளியில் மட்டுமில்லை குடும்பத்திலும் இருக்குங்கிறது அது ஒரு ஒரு உதாரணம். ஸோ இப்படி இருக்குது. அதாவது ஷூட்டிங் இல்லை, ஒரு ஒரு இடைவெளி இருக்குது, அடுத்த படம் தொடங்குறதுக்கு இது இருக்குன்னா பைக் எடுத்துக்கிட்டு இந்தியா முழுக்க பயணம் பண்ணியிருக்கார், தனியாகவே போயிருக்கார், எந்த விதமான இதுவும் கிடையாது. அங்கங்கே போய் படம் எடுத்து போடுறது. அந்த அந்த ஒரு அது ஒரு அதாவது ஒரு ஒரு அட்வென்ச்சர் ஒரு அட்வென்ச்சர் மலையேறுறது வந்து ஒரு எப்படி ஒரு சாகசமோ ஒரு அட்வென்ச்சரோ அதே மாதிரி வந்து பைக்கில் போகிறது வந்து ஒரு ஒரு சாகசம், அது ஒரு துணிச்சல்.